கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே ஆண்டவருக்குள் சந்தோஷம் அடைகிறேன். ஆதியாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். பிரியமான தேவ பிள்ளைகளை, ஆண்டவராகிய தேவன் ஆமென் ஸ்தோத்திரம் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணும்போது உன்னை நான் ஒரு பெரிய ஜாதியாக மாற்றி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை நான் பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமே, ஆண்டவரை அறியாத ஊரென்ற ஒரு பட்டணத்துல வாழ்ந்து வந்த ஆபிரகாமை கர்த்தர் ஏற்ற காலத்திலே ஆண்டவர் சந்திக்கிறான். ஆமை, ஆண்டவர் சந்திக்கும் போதே வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் ஆபிரகாமுக்கு முன்பதாய் வைக்கிறார். குழந்தை இல்லாத ஒரு சூழ்நிலையிலே காணப்பட்ட ஆபிரகாம் ஆமை தன்னுடைய எழுபத்தைந்தாவது வயதிலே ஆண்டவருடைய மகத்துவமான வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டு அந்த வாக்குத்தத்தத்தின்படி அவர் தன்னுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதமாய் மாறுகிறார். இன்றைக்கு ஆமை இந்த வார்த்தை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்களுக்கும் ஆண்டவர் சில வாக்குத்தத்தங்களை பண்ணியிருக்கிறார். முதலாவது நித்திய ஜீவனை கொடுப்பேன் என்ற ஒரு மகிமையான வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த பூமிக்குரிய ஆமை வாழ்விலும் பலவிதமான வாக்குத்தத்தங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஒரு ஆபிரகாமை வாக்குத்தத்தம் பண்ணி நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொல்லி அப்படியே கர்த்தர் ஆபிரகாமை ஆதியாகமம் இருபத்தி நாலு ஒன்றிலே ஆமை கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதித்து வந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறது போல ஆண்டவர் நிச்சயமாய் உங்களையும் ஆண்டவர் தந்த வாக்குத்தத்தத்தின்படி ஆசீர்வதிப்பார். கர்த்தரை விசுவாசித்து நம்புங்கள், மகிமையானவைகளை உங்கள் கண்கள் காணும். ஜெபிப்போம். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். வாக்குத்தத்தங்களை தந்தவர் உண்மை உள்ளவர், நீர் வாக்கு மாறாதவர். இன்றைக்கும் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு அருளின மகிமையான வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வாதமாக தேவன் வைக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம் என்று நாங்கள் வேதத்துல பார்க்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் அவர் ஆசீர்வதிப்பார் என்று நாங்கள் வேதத்துல பார்க்கிறோம். இந்த நாட்களிலும் அந்த மெய்யான ஆசீர்வாதத்தை ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்வில் சுதந்திரமாக்கி கொள்ள கிருபை தாரும். கர்த்தருடைய மகிமை பொருந்திய கரம் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளோடு இருந்து இன்றைக்கு அவர்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், பிசினஸ்கள், அவருடைய எல்லா காரியங்களையும் கர்த்தர் கூட இருங்கப்பா. மட்டுமல்ல, பிள்ளைகளுடைய கல்வி நிலைகளிலே கர்த்தர் கூட இருங்க, வாகன பிரயாணங்களிலே கூட இருங்க. கர்த்தருடைய கிருபை தம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் தந்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.